துஆவுக்கு அடுத்து ஷேகுல் இஸ்லாம் முஹம்மது இப்னு அப்துல் வஹாப் ரஹிமஹுல்லா அல் ஹவுஃப் வர் ரஜா. அல் ஹவுஃப் என்று சொன்னால் பயம், உள்ளத்தில் ஏற்படக்கூடிய ஒரு பயம். ரஜா என்று சொன்னால் எதிர்பார்ப்பு, ஆவல், ஆதரவு வைப்பது, ஒன்றை அது சீக்கிரம் நமக்கு கிடைக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறது, இதுதான் ரஜா. இந்த ரெண்டுமே நம்முடைய உள்ளத்திலிருந்து வெளிப்படக்கூடிய இபாதா, அது உள்ளத்தில் நடக்கக்கூடியது. பயம் எங்க தோன்றும்? மனசுல தானே, உள்ளத்துல. ரஜா எதிர்பார்ப்புங்கிறது எங்க இருக்கும்? உள்ளத்துல இருக்கும். அப்போ உள்ளத்தில் நம்முடைய கல்ப், இதுல இருக்கக்கூடிய வணக்க வழிபாடுகளைத்தான் இங்கே குறிப்பிடுகிறாங்க. இதற்கு முன்னாடி துஆவை பார்த்தோம். துஆ அதுவும் உள்ளத்திலிருந்து தான் வெளிப்படுது. ஏன்னு கேட்டால் துஆங்கிறது அல்லாஹுவிடம் ஒருத்தர் எதிர்பார்க்கக்கூடிய நன்மை, எதிர்பார்க்கக்கூடிய பாவ மன்னிப்பை எதிர்பார்க்கக்கூடிய கோரிக்கைகளை எல்லாம் எடுத்து வைக்கக்கூடிய ஒரு வணக்கம். அந்த வணக்கம் நாவின் மூலமாக அல்லாஹ்வோட வெளிப்பட்டாலும், கைகளை உயர்த்தி நம்ம அல்லாஹ்வோட கேட்டாலும் அதுவும் உள்ளத்திலிருந்து தோன்றுவது தான். ஆனால் செயலில் அது தெரியும், செயலில் அது தெரியும். ஆனால் ஹவுஃப் ரஜா அப்படிங்கிறது வெளிப்படையாக தெரியாவிட்டாலும் அது உள்ளத்திலிருந்து ஏற்படக்கூடிய மிக முக்கியமான ஒரு இபாதா. இப்போ ஷேகுல் இஸ்லாம் குறிப்பிடுகிறாங்க, வ தலீலுல் ஹவுஃபி, ஒவ்வொன்றுக்கும் ஆதாரங்களை கொடுத்து தெளிவுபடுத்துவது தான் முஹம்மது இப்னு அப்துல் வஹாப் ரஹிமஹுல்லாவுடைய அழகான வழிமுறை, மன்ஹஜ். மார்க்கத்தை கற்றுக் கொடுக்கறதுல ஆரம்பத்திலிருந்து நாம சலாசத்துல் உசூல்ல கவனித்து பார்க்கலாம். தலீல் தலீல் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அதே மாதிரி இங்க அல் ஹவுஃப் அப்படிங்கிற பயம்ங்கிற வணக்கத்திற்கு தலீல் ஆதாரம் கவுலுஹு தஆலா, அல்லாஹ்வுடைய வார்த்தையில் இருக்கின்றது. ஃபலா தகாஃபூஹும் வகாஃபூனி இன் குன்தும் முஃமினீன். சூரா ஆல் இம்ரான் மூன்றாவது சூராவுடைய 175வது ஆயா. எனவே நீங்கள் உண்மையிலேயே ஈமான் கொண்டவர்களாக, நம்பிக்கை கொண்டவர்களாக இருந்தால் அவர்களுக்கு பயப்படாதீர்கள், அந்த மனிதர்களுக்கு பயப்படாதீர்கள். வகாஃபூனி, எனக்கே பயப்படுங்கள் என்று அல்லாஹு தாலா சொல்றான். இந்த ஆதாரத்தை, இந்த குர்ஆனுடைய வசனத்தை முன்வைத்து ஷேகுல் இஸ்லாம் குறிப்பிடுறாங்க, ஹவுஃப்ங்கிறது ஒரு இபாதா, ஒரு வணக்கம், இது அல்லாஹ்வுக்கு மட்டும் செய்யப்படணும் அப்படின்னு குறிப்பிடுறாங்க. வ தலீலுர் ரஜா, எதிர்பார்ப்பு, ஆசை, ஆவல் கொள்ளுதல், இதற்கான கவுலுஹு தஆலா ஆதாரம் அல்லாஹ்வின் சொல்லில் இருக்கின்றது. ஃபமன் கான யர்ஜூ லிகாஅ ரப்பிஹ் ஃபல்யஅமல் அமலன் ஸாலிஹா வலா யுஷ்ரிக் பிஇபாதத்தி ரப்பிஹி அஹதா. சூரா அல் கஹ்ஃப் 18வது சூராவுடைய கடைசி ஆயா, 110வது வசனம். அல்லாஹு தஆலா சொல்றான், யார் தன்னுடைய ரப்பின் சந்திப்பை எதிர்பார்க்கின்றாரோ, அல்லாஹ்வின் சந்திப்பை எதிர்பார்க்கின்றாரோ அவர் நல்ல சாலிஹான அமல்களை செய்யட்டும். தன் இறைவனை வணங்குவதிலே ஒரு காலும் அவனுக்கு இணை வைக்காமல் இருக்கட்டும் என்று அல்லாஹ் சொல்றான். அப்போ இந்த வசனத்தை ரஜாங்கிற எதிர்பார்ப்புங்கிற இபாதத்துக்கு ஆதாரமாக கொடுக்குறாங்க. இப்போ இந்த ரெண்டையும் முதல்ல இபாதத்துன்னு விளங்கி கொள்றது முக்கியம். பொதுவாக இபாதா வணக்கங்கள் அப்படின்னு சொன்னால் நமக்கு உடனே என்ன ஞாபகம் வருது? தொழுவது, நோன்பு வைப்பது, குர்ஆன் ஓதுவது, ஹஜ்ஜு செய்கிறது, உம்ரா செய்கிறது, இதுதான் வணக்கங்கள் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். இது செயல் ரீதியாக வெளிப்படையாக கண்ணுக்கு தெரிகிற வணக்கங்கள். ஒருவர் தொழுகிறார், பார்க்குறோம் இல்லையா? பார்க்கும்போது அது வணக்கம் தெரியுது. ஏன்னு கேட்டால் அவர் தொழுகைக்காக நிற்பது, கியாம் இருக்குது, அடுத்து ருக்கு செய்கிறாரு, அடுத்து சுஜூதுகள் செய்கிறாரு, இதெல்லாம் பார்க்க அவர் தொழுகிறார். அப்போ கண்ணால் பார்க்கும்போது செயல்கள் நம்ம கண்ணுக்கு தெரியுறதுனால இபாதான்னு நம்ம நம்புகிறோம். உண்மைதான், அது ஒரு இபாதா. ஆனால் வெளிப்படையான செயல்கள் மூலமாக தெரியக்கூடிய அல்லாஹை வணங்குகிற வணக்கங்கள். அதே மாதிரி தான் உம்ரா செய்கிறாங்க, ஹஜ்ஜு செய்கிறாங்க, நாங்கள் தவாஃப் செய்கிறாங்க, சஈ செய்கிறாங்க, இதெல்லாம் வணக்கங்கள் செயல்களில் வெளிப்படுது. ஆனால் ரஜாவும் சரி, ஹவுஃப் பயமும் சரி, இது ரெண்டுமே இபாதத்தாக இருந்தாலும் கண்ணுக்கு அவ்வளோ சீக்கிரம் தெரியாது. ஏன்னா அது ஒருத்தருடைய அவருடைய உள்ளத்தோடு சம்பந்தப்பட்டதுனால தெரியாது. ஆனால் நாம் தெரிந்து கொள்ளணும், இதுவும் இபாதத்துகள் அடங்கும். இதற்கு குர்ஆனுடைய ஆயாத்துகள், அல்லாஹ்வுடைய வசனங்கள் இதற்கு ஆதாரமாக இருக்கின்றன.